அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்ல வந்து நைட்டிஸ் வந்து நிறைய இருக்குது. எலாஸ்டிக் நைட்டி, அப்புறம் piping nighty, zip nighty, feeding nighty, full hand nighty, triple X L nighty, எல்லா நைட்டியுமே, இந்த பாக்கழுத்து நைட்டி எல்லாமே ஆஃபர் போட்டிருக்கோம். கண்டிப்பாக கடைக்கு ஒரு தடவை வாங்க. வந்து நைட்டி எத்தனை பீஸ் வேணாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய கலர்ஸ் வந்திருக்கு, நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. இது பாருங்க, இது வந்து காட்டன் நைட்டி. இதில் நடுவில் எலாஸ்டிக் வந்திருக்கும். பாக்கழுத்து நைட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து மூணு பீஸ் ஐநூறுரூபா வரும். நல்ல சூப்பர் சூப்பர் டிசைன் வந்திருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்கு. இது பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. சூப்பர் சூப்பராக புதுசு புதுசாக வந்திருக்கு. எத்தனை பீஸ் வேணாலுமே எடுத்துக்கலாம். மூணு பீஸ் ஐநூறுரூபா தான். ஃப்ரீயாகவே அல்ல, ஃப்ரீலாம் இல்லை, கடைக்கு வந்தால் மட்டும் தான் இந்த ஆஃபரு. ஆன்லைனில் கிடையாது. ஏன்னா இது ரெகுலராக காலியாக போய்கிட்டே இருக்கிறதால ஃபோட்டோ எடுத்து அனுப்ப முடியல. என் கடைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய எடுத்துக்கலாம். இன்ஷால்லா ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். இதை மாதிரி நீங்கள் நிறைய ஆஃபர்ஸை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா, நிறையா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னா லால்பேட்டையில் ஹைஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக நம்ம கடைக்கு ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.